வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில நாம் பார்க்க இருக்கிறது உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லயே மிக பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராசை பற்றி தான் இதை வாண்ட்ரிங் ஆல்பட்ராஸ்னும் அழைக்கிறாங்க இந்த பறவை ரெக்கைய விரிச்சா பதினொன்று அடி நீளம் இருக்கும்னா பாருங்க பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வான்ட்ரிங் ஆல்பட்ராசை பற்றி இன்னைக்கு முழுமையா பார்க்கலாம் இதோட அபாரமான ரெக்கைகள் இயல்பாவே கடலுக்கு மேலே உயர பறக்கக்கூடிய திறன் கொண்டிருக்குங்க கடலோட நெருக்கமான தொடர்புனாலேயே பரிணாம வளர்ச்சியில இந்த வாழ்வியலுக்கு ஏற்ற மாதிரியே தன்னை மாற்றி இருக்கிற இந்த ஆல்பட்ராஸ் பறவைகள் உண்மையிலேயே இயற்கையுடைய அதிசயம்தாங்க மற்ற பறவைகளைப் போல ஆல்பட்ராஸ் தன்னோட ரெக்கைகளை படபடுத்து அடிச்சு பறக்காதுங்க மாறா ஒரு பட்டம் எப்படி காற்றை பயன்படுத்தி வழுக்கி பறக்குதோ அது மாதிரி தான் பறக்குதுங்க இந்த தனித்துவமான குணாதிசயத்தை ஆங்கிலத்தில் டைனமிக் சோரிங் டெக்னிக்னு சொல்கிறாங்க இதன் மூலம் ஆல்பட்ராஸ் பறவைகள் ரெக்கைகளை அடிக்காமவே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணிக்குதுன்னா ஆச்சரியமாக இருக்குல்ல ஆல்பட்ராஸ்கள் உண்மையிலேயே கடலில் அலைஞ்சு திரிகிற ஒரு பறவைங்க அவற்றோட வாழ்நாளில் எண்பது சதவீத நேரத்தை கடல்லையே கழிக்குதுங்க பொதுவாக இனப்பெருக்க காலத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிலத்துக்கு திரும்புது வாண்ட்ரிங் ஆல்பட்ராஸ் பறவைகள் ஒரே வருடத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்யுதுன்னா பாருங்கள் அண்டார்டிகா தென் அமெரிக்கா ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்கா இடையேயான தெற்கு பெருங்கடல் பகுதியை சிரமமே இல்லாமல் கிடக்குதுங்க அவை மேற்கு நோக்கி வீசுகிற பலத்த காற்றை பயன்படுத்தி கொண்டு தன்னோட சக்தியை செலவழிக்காமலேயே இந்த அசாதாரண தூரத்தை கிடக்குதுங்க சில ஆல்பர்ட்ராஸ்கள் வெறும் நாற்பத்தி ஆறு நாட்கள்லேயே தெற்கு அரைக்கோளம் முழுவதும் பறந்ததை விஞ்ஞானிகள் பதிவு செஞ்சுருக்காங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க